Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. So இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். அதாவது மதிப்பு காண்க. எதனோட வேல்யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sine inverse of minus one plus cos inverse of one by two plus cot inverse of two, இதனோட வேல்யூஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சம்மு பார்க்குறதா பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிம்பிள் ஈஸியான சம்ஸ். ஆக்சுவலாக இந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதனோட ஃபார்முலாஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? சில பேசிக் ஐடியாஸ். அதாவதுனா இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது sine inverse of minus one, cos inverse of one by two, cot inverse. அப்போ சைன் காஸ் காட் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த இந்த அட்டவணை ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். லாஸ்ட் வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வீடியோவில். ஸோ ஒன் செகண்ட் நான் சொல்லிடுறேன். இப்போ கொசிகன் இன்வெர்ஸ்னால் அதனோட வேல்யூஸ், டொமைனோட வேல்யூஸ் வந்து மைனஸ் ஒன்லேருந்து மைனஸ் ஒன் ஒன் வரலாம், சரிங்களா? ஆனால் மைனஸ் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் வராது. அதேமாதிரி ரேஞ்ச் வந்து மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும், ஜீரோ வரக்கூடாது. அதேமாதிரி தான் சீக்கன் இன்வெர்ஸ்க்கும் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் வரலாம், ஆனால் மைனஸ் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் வேல்யூஸ் வராது. அதேமாதிரி ரேஞ்ச் வந்து ஜீரோ கமா பைக்குள்ளே இருக்கும், பை பை டூ வரக்கூடாது, அந்த மாதிரி. ஸோ இது எல்லாத்துக்குமே அதே இதே மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த அட்டவணை இருக்குல்ல, ட்ரிக்னாமெட்ரிக் வேல்யூஸ் அட்டவணை, சைன் ஜீரோ டிகிரி முப்பது டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி, ஓகேங்களா? இது என்ன மாதிரி சொல்லலாம்னா சைன் ஜீரோ டிகிரி ஜீரோன்னு சொல்லிடுவோம். சைன் முப்பது degree pi by six, sine நாற்பத்தஞ்சு degree pi by four, sine அறுபது degree pi by three, sine தொண்ணூறு degree pi by two. So இந்த வேல்யூஸ் எல்லாம் தான் நமக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? Sine inverse of minus one. அப்போ நமக்கு சைனுக்கு ஒன்று வேல்யூ இருக்குது, சரிங்களா? ஒன்று வேல்யூ இங்கே சம்மில் மைனஸ் ஒன்று கொடுத்துருக்கிறதுனால நம்ம மைனஸ் ஒன்றுன்னு எடுத்தோம். ஆக்சுவலாக ஒன்று இருக்கிறதுனால சைன் தொண்ணூறு டிகிரி, சைன் தொண்ணூறு டிகிரி தான் ஒன்றுன்னு வருது. அப்போ ஒன்று எப்படி எழுதலாம்னா pi by two, pi by டூன்னு எழுதலாம். ஸோ அதை தான் அங்கே சொல்லிடணும். அப்போ sine inverse of one equal to sine sine inverse of minus ஒன்று அப்படிங்கும்போது நான் இங்கேயே காமிச்சிருக்கேன் இந்த அட்டவணையில் சைன் ஒன்று எந்த வேல்யூ, இந்த டேபிள் காலத்தில் எந்த வேல்யூ வருதுன்னா தொண்ணூறு டிகிரிக்கு ஒன்றுன்னு வருது. ஸோ அப்போ இந்த ஒன்று தொண்ணூறு டிகிரி எப்படி டிஃபைன் பண்ணலான்னா பை பை டூ அப்படின்னு எழுதலாம். ஸோ அப்போ சைன் மைனஸ் ஒன்று வருதுனால minus pi by two plus cos inverse of one by டூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதே சேம் காஸ் காசோட இந்த அட்டவணையில் காசோட எந்த வேல்யூ ஒன் பை டூ வருதுன்னா sine one by two, sine அறுபது டிகிரி, ஓகேங்களா? சைன் அறுபது டிகிரி அப்போ எப்படின்னு டிஃபைன் பண்ணலான்னா பை பை த்ரீ, ஓகேங்களா? So cos inverse of one by two வந்து பை பை த்ரீ.
இது பை பை த்ரீ ஓகேங்க இதில் அடிச்சுட்டு பக்கத்தில் எழுதுறேன் pi by three cos inverse of வந்து பை பை த்ரீன்னு எழுதுறோம் ஓகேங்களா ப்ளஸ் காட் இன்வர்ஸ் ஆஃப் டூன்னு கேட்டிருக்காங்க வேல்யூஸ் வந்து காட் இன்வர்ஸ் ஆகுது டூ அப்போ நமக்கு இங்கே வந்து அட்டவணையில் so one by cot tan தான் ஸோ அட்டவணையில் நம்ம என்ன டேனோட வேல்யூஸ் கேட்போம் டேனுக்கு டூன்ற வேல்யூஸ் எதுவும் வரல சரியா ஜீரோ வருது சைன் டேன் ஜீரோ டிகிரிக்கு ஜீரோ வருது முப்பது டிகிரிக்கு ஒன் பை ரூட் த்ரீ வருது ஒன் வருது ரூட் த்ரீ வருது அதெல்லாம் அன்டிஃபைன் இன்ஃபினிட்டி வருது டூ வரல ஸோ அப்போ அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ண முடியாது ஸோ அப்போ என்ன பண்ணால் அதை மாற்றி வேணால் ஒர்க் அவுட் பண்ணலாம் ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படியே வச்சுக்கலாம் காட் இன்வர்ஸ் ஆஃப் டூ அப்படின்னு அப்படியே வச்சுக்கலாம் சரிங்களா இப்போ இது எல்லாத்தையும் இந்த வேல்யூஸில் தானே ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க இப்போ ஆட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணோம் எல்சிஎம் எடுத்துக்கலாம் ஓகேங்களா எல்சிஎம் எடுத்தோம்னா சிக்ஸ் வரும் சரிங்களா சிக்ஸுங்கும் போது அப்போ இது எதால் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ் வரும் த்ரீயால் மைனஸ் த்ரீ பை இது டூவால் plus two pi plus cot inverse of two cot inverse of two இதை சப்ட்ராக்ட் பண்ணோம்னா த்ரீ பையில் டூ பை போயிடுச்சுன்னா pi minus pi by six plus cot inverse of two cot inverse of two இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அதனோட வேல்யூஸ் கேட்டாங்கல்ல ஸோ இப்போ இதனோட டோட்டலாக எல்லாத்தையும் ஆட் பண்ணால் அதனோட வேல்யூ என்ன வருதுன்னா minus pi by six plus cot inverse of two நம்ம என்ன மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்னா இப்போ இந்த அட்டை டேபிளர் காலம் இருக்குல்ல ஜீரோ டிகிரி முப்பது டிகிரி அதில் மைனஸ் ஒன்றுக்கு என்ன வேல்யூ வருது ஒன் பை டூக்கு என்ன வேல்யூ வருது ஸோ அப்போ அதை பையில் என்ன மாதிரி டிஃபைன் பண்ணலாம் ஸோ இந்த இதை டேபிள் காலத்தை நம்ம மெமரி பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியாக போய்டும் அவ்வளோதான் இதை டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்து ஈஸியாக மெமரி ஆகிடும் ஸோ அது ஜீரோ டிகிரி ஜீரோன்னு சொல்லுவோம் முப்பது டிகிரி பை பை சிக்ஸ் நாற்பத்தஞ்சு டிகிரி பை பை ஃபோர் அறுபது degree pi by three ninety degree வந்து பை பை டூ இதை மட்டும் மெமரி பண்ணி வச்சுட்டேன் இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் இதை நான் மெமரி பண்ணி வச்சுட்டு ப்ளஸ் இந்த டேபிளர் காலத்தை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக அந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணிடலாம் ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கேட்டாங்கல்ல இந்த வேல்யூஸ் என்னென்னு கேட்டதுக்கு minus pi by six plus cot inverse of டூன்றது தான் ஆன்சர் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் thank you.